Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். நம்ம சேனல்ல போடக்கூடிய கதைகள் எல்லாமே நல்ல அருமையான கருத்துள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட் ஓரியன்ட் ஸ்டோரிஸாகவும் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நீங்க கேட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பத்தின கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு குடும்ப நாவல், அருமையான நாவல். இதனுடைய பகுதிகள் தான் இப்ப கேட்டுட்டு இருக்கோம். அடுத்த பகுதியை இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி நான்கு மற்றும் இறுதி பகுதி, அத்தியாயம் பனிரெண்டு. அன்று அலுவலகம் விட்டு வந்த மோகன் நந்தினியை அழைத்தான். எப்பொழுதும் வீடு வந்து சேர்ந்ததும் பேசவே மாட்டான். அவனாக பேச்சை ஆரம்பிக்க வெகு நேரம் ஆகும். அந்த பேச்சு சாதாரணமாயும் வரலாம், கோபமாயும் வெளிப்படலாம். ஆனால் இன்று உடனே அழைக்கிறான். என்னவோ விஷயம் இருக்கத்தான் வேண்டும். என்ன என்றவாறே போய் நின்றாள் அவன் முன்னால். என் அடுத்த ப்ரமோஷன் சம்பந்தமா சென்னை போறேன். எனக்கு தருமபுரி மாவட்டம் ஒதுக்கி இருக்காங்க. அத உடனே மாத்தி ஆகணும். போன்ல சொல்லியாச்சு. நேர்ல வந்தாதான் ஏதாச்சும் செய்ய முடியும்னு சொல்றாங்க. ரிக்வெஸ்ட் தயார் பண்ணிட்டேன். ரெக்கமெண்ட் பண்ணியும் வாங்கிட்டேன். போஸ்டிங் இந்த வாரத்துல வந்துரும். அதுக்குள்ள அதை போய் கேன்சல் பண்ணி ஆகணும். போய் ஜாயின் பண்ணிட்டு பிறகு அப்ளிகேஷன் கொடுங்கன்னு சொல்றாங்க. ஜாயின் பண்ணிட்டோம்னா பிறகு ஒரு வருஷம் கழிச்சுதான் அப்ளிகேஷனே கொடுக்க முடியும். அப்புறமும் அது இழுக்க வாய்ப்பு இருக்கு. ஆகையினால இதை ஆரம்ப நிலையிலேயே கேன்சல் பண்றதுதான் புத்திசாலித்தனம். இங்கேயே ஒரு இடம் இருக்கு. அதுக்கு யார போட்டிருக்காங்கன்னு தெரியல. இது வரைக்கும் யாரையும் போஸ்டிங் போடலன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே போட்டிருந்தாலும் அதை கேன்சல் பண்ணிட்டு நான் வாங்கணும். என் போஸ்டிங்கையும் கேன்சல் பண்ணணும். பெரிய வேலைதான். கொஞ்சம் பணம் செலவாகும் போல தெரியுது. பாத்துக்கலாம். நான் இப்பவே புறப்படணும். கடகடவென்று ஒப்பிப்பது போல சொல்லி முடித்தான் மோகன். டிஃபன் தயார் பண்றேங்க, சாப்பிட்டுட்டு போங்க என்றாள் நந்தினி. மிகுந்த சோர்வாகத்தான் இருந்தது அவளுக்கும். இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை காண்பித்துக் கொள்ள முடியாது. அவனுடைய காரியம்தான் முக்கியம். போற வழிக்கு எதையாச்சும் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். அதெல்லாம் வேண்டாம் சொன்னவன் தன் சூட்கேஸை எடுத்து அதில் துணிகளை அடுக்க ஆரம்பித்தான். பீரோவில் இருந்து பணம் எடுத்து வைத்துக் கொண்டான். ஏடிஎம் கார்டுகள் இருக்கிறதா என்று கவனமாக செக் செய்து கொண்டான். ஒரு இருபது ரூபாய் வரைக்கும் செலவாகும். வெளியூர் போனோம்னா ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணிப்பாரு. தனியா ரூம் எடுக்கணும், வெளியே சாப்பிடணும், போக்குவரத்து அது இதுன்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கு. ஆகையினால இந்த செலவை யோசிக்காம செஞ்சுதான் ஆகணும். உனக்கு ஒன்னும் தயக்கம் இல்லையே?
எதற்காக இப்படி கேட்கிறான்? உண்மையிலேயே ஆத்மார்த்தமாய் கேட்கிறானா அல்லது போலியாகவா? நந்தினிக்கு புரியவில்லை. இருந்தாலும் உள்ளூரிலேயே இருக்க வேண்டும் என்கிற முயற்சி தானே என்பதில் திருப்தி இருந்தது அவளுக்கு. கூடவே ஒரு யோசனையும் அவள் மனதில் தோன்றியது. சொன்னால் கேட்பானோ மாட்டானோ? இப்போது அவன் இருக்கும் வேகத்திற்கு நிச்சயம் தன் யோசனை எடுபடாதுதான். இவனை பேசாமல் இருக்க வைத்துவிட்டு அப்பாவிடம் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். மேலிடத்தில் அவருக்கு நிறைய பேரை தெரியும், ஆள்பழக்கம் அதிகம். ஆனால் அனாவசியமாய் யாருக்காகவும் எதற்காகவும் எடுத்ததற்கெல்லாம் என்று போகவே மாட்டார். அம்மாதிரியெல்லாம் ஆட்களை இழுத்து கொண்டு சென்னைக்கு அலையும் பழக்கம் அவருக்கு கிடையாது. ரொம்ப ரொம்பவும் அவசியமாய் தவிர்க்க முடியாத ஒன்று என்றால் மட்டுமே முயற்சிகளை மேற்கொள்வார். இருந்த இடத்திலேயே போனில் சொல்லி ஆட்களை அனுப்பி வைத்து காரியத்தை முடித்துவிடும் சாமர்த்தியம் அவருக்கு உண்டுதான். அப்படி பார்த்தால் கல்யாணமான புதிதில் திருச்சியிலிருந்து மாறுதல் வாங்கி கொடுத்தவரே அவர்தான். அது வெளியிலே தெரியாது. இன்று வரை தன் முயற்சியில்தான் அது நடந்தேறியது என்றே மோகன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அப்பா ஒரு நாள் கூட அதை வெளியே சொன்னதில்லை. இவளும் அதை சொல்லி பெருமையடித்துக் கொண்டதில்லை. அவனின் கௌரவத்திற்கு எந்த குறைச்சலும் வந்துவிடக் கூடாது என்பதே அவளின் நோக்கமாகவும் இருந்தது என்பதுதான் காரணம் அதற்கு. இப்போது அதை சொல்லலாம் தான், கேட்பானா? இத்தனை வேகமாக கிளம்புபவன் நிற்கவா போகிறான்? முன்னமேயே ஏன் சொல்லவில்லை என்று பிறகு கேட்க நேர்ந்தால்? அப்படி கேட்பவன் அல்ல மோகன் என்ற உறுதி இருந்தது இவளுக்கு. சரி, அவர் முயற்சியிலேயே செய்யட்டும் என்றுதான் தோன்றியது. ஆனால் அப்பாவின் முயற்சி இத்தனை பணச்செலவை வைக்காது. வெறும் போக்குவரத்து என்பதோடு முடிந்து போக வாய்ப்பு உண்டு. சொன்னால் இவன் நம்புவானா? பல்வேறு விதமான யோசனைகளுக்கிடையில் எதையும் சொல்லத் தோன்றாமல் அவனை வழி அனுப்பி வைத்தாள் நந்தினி. போகும்போது மோகன் அவள் அருகில் வந்தான். அவள் கைகளை பிடித்து கொண்டான். தைரியமாரு, பாதுகாப்பாரு, என்ன வேணும்னா உங்க அப்பாவை கூப்பிட்டு வச்சுக்கோ, உங்க அம்மாவை போய் பார்த்துட்டு வா, நாலு நாளையில திரும்பிடுவேன், உனக்காக தான் வெளியூர் போகாம இங்கேயே இருக்கணும்னு முயற்சி பண்றேன், ஓகே சொல்லிவிட்டு வெளியேறினான் மோகன். அவனின் வார்த்தைகள் ஆத்மார்த்தமாய் வெளிவந்ததாக நம்பினாள் நந்தினி. அவள் கண்கள் உடனடியாக கலங்கி போனதை அவன் பார்த்தான். நெருக்கமாக அவளை அவன் அணைத்துக் கொண்ட அந்த பொழுது அவளின் வாழ்க்கையின் அழியா பொழுதுகளாய் நிலை பெற்றன. என்னவோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அந்த நேரத்தில் அவள் மனதில் தோன்றியது. எதற்காக தன்னுடைய மனம் இத்தனை குதூகலப்படுகிறது என்று நினைத்து பார்த்தாள் நந்தினி. அவளுக்கு புலப்படவே இல்லை. மோகனின் அரவணைப்பின் போது கிடைத்த ஸ்பரிசம் அந்த உணர்வை ஏற்படுத்தி இருந்தது அவளுக்கு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவளுக்கு கிடைத்த ஆத்ம சுகம் அது. இடையில் ஏகப்பட்ட மன கிளேசங்கள், கலக்கங்கள், சிந்தனைகள், குழப்பங்கள் எல்லாமும் தீர்ந்து போகும் நேரம் வந்துவிட்டதாய் அந்த கணத்தில் உணர ஆரம்பித்தாள் நந்தினி. மகிழ்ச்சியோடு விடை கொடுத்தாள் அவனுக்கு.
ஒருவேளை அவன் முயற்சி தோற்றுவிட்டால் அப்பாவிடம் சொல்லி காரியத்தை சாதித்து விடுவது என்று முடிவு செய்து கொண்டாள். முதலிலேயே ஏன் சொல்லல என்று அப்பா கேட்கக்கூடும். அதை சரி செய்து கொள்ளலாம். அப்பாவும் புரிந்து கொள்வார்தான். சந்தோஷத்தோடையே அன்று படுக்கைக்கு போனாள் நந்தினி. பக்கத்து வீட்டு பாட்டி ரங்கம்மாளை கூட வந்து துணைக்கு படுத்துக் கொள்ளச் சொன்னாள். ரங்கம்மா பாட்டிக்கு நெஞ்சுக்கு இதமாய் அவ்வப்போது காஃபி கொடுத்தால் போதும், ஆத்மார்த்தமாய் வாழ்த்துவாள். அவர்கள் அங்கே குடி வந்தது முதல் அவள்தான் தாயாய் அவளுக்கு துணை இருக்கிறாள். தன் தாயாரை கூட அழைத்து வந்து வைத்துக் கொள்ள முடியவில்லை. அம்மாவுக்கு முடியாதுதான். கொஞ்சம் தன் மீது அதிருப்தி வேறு. மோகன் வெளியூர் சென்ற காலங்களிலெல்லாம் இந்த பாட்டிதான் நந்தினிக்கு துணை. சொன்னால் போதும், உடனே சுருட்டி மடக்கி கொண்டு வந்து நின்று விடுவாள். இன்று இரவும் பிறகு அவன் சொன்ன நான்கு நாட்களும் அவள்தான் நந்தினிக்கு துணை. அப்பாவையோ அம்மாவையோ போய் அழைப்பது என்பதில் அவளுக்கு ஏனோ உடன்பாடில்லை. கூடுமான வரையில் எதற்கும் அவர்களிடம் போகாமல் காலம் கழிக்க வேண்டும் என்பதே என்றும் அவளுடைய நோக்கமாய் இருந்திருக்கிறது. பகலில் அவள் அலுவலகம் போயிருக்கும் வேளைகளில் கூட பாட்டி வீட்டை பார்த்துக் கொள்வாள். ஆனால் வீட்டை பூட்டி சாவியை கொண்டு போய் விடு என்று கூறிவிடுவாள். அருகில் தன் பேரன் வீட்டின் திண்ணையில் தான் படுத்துக் கொண்டிருப்பாள் ரங்கம்மா பாட்டி. அங்கிருந்த மேனிக்கே அவளால் கண்காணித்துக் கொள்ள முடியும். அன்று பாட்டியோடுதான் அவள் இரவு ஆரம்பித்தது. அதே சமயம் பஸ்ஸில் அருகே சரோஜா அமர்ந்திருக்க அவளோடு குதூகலமாய் பயணிக்க தயார் நிலையில் காதில் செருகிய ஏர்போனோடு பாடலை ரசித்துக் கொண்டிருந்தான் மோகன். அவன் அப்பொழுது சென்னைக்கு செல்வது சரோஜாவின் மாறுதலை ரத்து செய்து திரும்பவும் அவளுக்கு திருச்சிக்கே போஸ்டிங் பெற்று தரத்தான் என்பதை யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. சென்னை சம்பந்தமான அவன் அலுவலக அவசர பணி ஒன்றை தானே சென்று முடித்து வருவதாகவும் கோர்ட்டில் வாய்தா உள்ள நான்கு கேசுகள் சம்பந்தமான கோப்புகளோடும் மிகவும் பொறுப்பாகத்தான் அவன் அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தான். சென்று திரும்பும் செலவுகளுக்கான பயணப்படியை அலுவலகம் கொடுத்துவிடும். சரோஜாவோடு நான்கு நாட்கள் ஜாலியான பயணம் வேறு. கூடவே தன்னுடைய பதவி உயர்வுக்கான உள்ளூர் போஸ்டிங்கை கையோடு வாங்கி வந்துவிடலாம் என்கிற திட்டம். பிறகு செலவில்லாமலேயே காரியத்தை முடித்து விட்டேன் என்று பெருமையாக நந்தினியிடம் சொல்லிக் கொள்ளலாம் என்கிற தெம்பு வேறு. நெருக்கமாக அமர்ந்திருந்த சரோஜா அப்போது கேட்டாள், உங்க ஒய்ஃப் கிட்ட உண்மையை சொல்லிட்டு தானே புறப்பட்டு வந்தீங்க? பாவம் அவங்க. உண்மையை சொன்னா இப்படி வர முடியுமா? என் டிரான்ஸ்பருக்காக ட்ரை பண்றதா உதார் விட்டுருக்கேன். அப்பதான் அவ நம்புவா. எல்லாம் போய் சரி பண்ணிக்கலாம். அவளுக்காக நீங்க ஏன் அலையணும்னு பிரச்சனையை ஆரம்பிச்சிருவா. அவளுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அதனால நான் சொல்லல என்றான் மோகன். ஆனாலும் கட்டின பொண்டாடி கிட்ட பொய்யா இருக்கிறதுல உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்ல? உங்களையே நம்பி இருக்கிறவங்க அவங்க, அவங்களுக்கு நேர்மையா இருக்க வேண்டாமா நீங்க என்று பட்டென்று கேட்டாள் சரோஜா. இந்த கேள்விகளை மோகன் சற்றும் அவளிடமிருந்து எதிர்பார்க்கவில்லைதான்.
அதனால் பதில் சொல்லவில்லை. காரணம், அந்த கேள்விகளை கேட்க அவளுக்கு தகுதி இருக்கிறதா என்பதுதான். அவன் முகம் விகாரமாக மாறியது அப்போது. கேட்க நினைத்ததை சட்டென்று கேட்டுவிட்டது மகா தப்பு என்பதை அந்த கணத்தில் உணர்ந்து மனசுக்குள் நடுங்கித்தான் போனாள் சரோஜா. வாய்மூடி போனது அத்தோடு. வேலை மெனக்கெட்டு கிளம்பி வந்தேன் பாரு, அதனால கேக்குறியாக்கும்? நீயே போய் முயற்சி பண்ணி வாங்கிக்கோன்னு எனக்கு சொல்ல தெரியாது? இல்லைன்னா ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து இன்னார பாருன்னு சொல்ல தெரியாதா எனக்கு? ஆளே நேர்ல வந்திருக்காருன்னு செய்து முடிக்க முனைவாங்க, அதுக்காக தான் புறப்பட்டு வந்தேன். உன்னோட நாக்க தொங்க போட்டுக்கிட்டு ஊர் சுத்த இல்ல. இன்னும் அப்படியெல்லாம் வேற நினைச்சுக்கிட்டு இருக்கியா? பாவம் பொண்ணாச்சே, கல்யாணம் குடும்பம்னு ஒண்ணு இல்லாம அலையுதே, செய்து கொடுப்போம்னு பார்த்தா எனக்கே புத்தி சொல்றியா? மோகன் போட்ட போடில் கப்சிப் என்று ஆகி போனாள் சரோஜா. அதற்கு பின் சுத்தமாக பேச்சு நின்று போனது. லேசாக அவள் கண்கள் கலங்கி போனதை கண்டுவிட்டான் மோகன். மேற்கொண்டு ஒன்றும் பேசவில்லை. அந்த மௌனத்தோடையே அவர்களின் பயணம் தொடர்ந்தது. அத்தியாயம் பதிமூன்று. சென்னைக்கு சென்று ஒரு போன் கூட பண்ணவில்லையே என்றும் அவனை தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் செல்போன் எங்கேஜாகவே இருப்பதும் நந்தினியை கலங்கடிக்கத்தான் செய்தது. எப்பொழுதுமே போனால் போன இடம், வந்தால் வந்த இடம் என்றுதான் இருப்பான் மோகன். வெளியூர் சென்ற பொழுதுகளில் பத்திரமாய் வந்து சேர்ந்தேன், நீ பத்திரமாய் இரு என்று ஆதரவாய் அவனிடமிருந்து என்றும் வார்த்தைகள் வந்ததே இல்லை. அவள் மனம் அப்படி நிறைய எதிர்பார்க்கும். அன்பான வார்த்தைகளுக்காகத்தானே வாழ்க்கை, அதுதானே அரவணைப்பு என்று நினைப்பாள் அவள். அதெல்லாம் அவனுக்கு தெரியுமா, அல்லது தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கிறானா என்ற ஐயம் வரும் அவளுக்கு. அதுவே அவளுக்கு பழக்கமாகி போய் நாளாவட்டத்தில் அவளும் அப்படியெல்லாம் அவனை பொருட்படுத்துவதில்லை என்று விட்டுவிட்டாள். எடுத்ததற்கெல்லாம் சண்டை என்று இல்லாமல் இருந்தாலே நல்ல நிம்மதியான வாழ்க்கை என்று நினைத்து ஆறுதல் பட்டு கொண்டாள் நந்தினி. ஆனால் இந்த முறை என்னவோ அவள் மனசை பிசைந்து கொண்டே இருந்தது. எப்பொழுதும் ஓர் இரண்டு நாட்களில் திரும்பிவிடும் அவன் சொல்லிவிட்டு போன நான்கு நாட்கள் தாண்டியும் இன்னும் வராததும், எத்தனை நாட்கள் இன்னும் கூடுதலாக அங்கே இருக்க வேண்டியிருக்கும் என்பதுமான எதுவுமே யூகிக்க முடியாத பொழுதுகளாய் தன் நேரங்கள் அனாதையை கழிந்து கொண்டிருப்பதாய் உணர்ந்தாள் நந்தினி. அவன் அலுவலகத்திற்கு போன் செய்து கேட்டாள். இன்னைக்கு நாளைக்கு வந்துருவாங்கம்மா என்றுதான் பதில் கிடைத்தது. குழப்பத்தோடையே தான் அலுவலகம் சென்று மீண்டு கொண்டிருந்தாள். அவளுக்கும் வேலை தீவிரமாய் ஓடவில்லை. ஏதோ பார்த்தோம் என்கிற கணக்காய் நேரத்தை கழித்து விட்டு வந்தாள் அவள். அப்பா வேறு வந்து பார்த்து விட்டு போய்விட்டார். ஏமா முதல்லயே சொல்லல என்றார் அவர். எதை அவரிடம் சொல்ல வேண்டாம் என்று அவள் நினைத்திருந்தாலோ அது வாய் தவறி வந்துவிட்டது அவளிடம். மனதில் உள்ள ஆதங்கத்தை அப்பாவிடம் கொட்ட எத்தனித்த போது அதுவும் சேர்ந்து விழுந்து விட்டது.
எதுக்கு இதெல்லாம் உங்க அப்பா கிட்ட சொல்ற? எனக்கா பாத்துக்க தெரியாதா? ஒவ்வொன்னு ஒவ்வொன்னுக்கும் அப்படி உங்க அப்பா கிட்ட போய் எனக்கு முடிச்சு கொடுங்க மாமான்னு கைகட்டி நிக்க சொல்றியா? எங்க டிபார்ட்மெண்ட் அசோசியேஷன் லெவல்லையே என்னால முடிச்சுக்க முடியும். உங்க அப்பா நான் எம்எல்ஏ மினிஸ்டர்னு போயிடுவாரு. அது நடந்தாலும் நடக்கலாம், இல்லைன்னா விபரீதமாகவும் போகலாம். ஏன்னா ப்ரமோஷன் ஆர்டரை ஃபர்ஸ்ட் ஒபே பண்ணணுங்கிறது தான் ரூலே. எடுத்ததுக்கெல்லாம் மேல் லெவல்ல முயற்சி பண்ணா நாளைக்கு இந்த கவர்மெண்ட் மாறிடுச்சுன்னா என்ன பண்றது? நம்மளை போட்டு பார்க்க எத்தனை நேரம் ஆகும்? ஆகையினால பேசாம கம்முன்னு கெட. அவன் வார்த்தைகள் அப்படியே எதிரொலித்தன இவள் காதில். ரொம்பவும் கௌரவமான பேர்வழிதான். ஆனால் வேற்று பெண்களோடு சம்பந்தமில்லாமல் சுற்றும் பழக்கம் இருக்கிறதே, அதில் ஒன்றும் இந்த கௌரவம் காணவில்லையே. அது அகௌரவம் என்று ஏன் அவனுக்கு தெரியவில்லை? அந்த மகேந்திரனும் தான் இருக்கிறார். இப்படியா? இது என்ன விட முடியாத பழக்கம்? திருமணத்திற்கு பின்னேயும் மாற வேண்டாமா? வாய் திறந்து சொல்லவே முடியவில்லையே. ஏய் வாய மூடு, என்ன கண்ட்ரோல் பண்ணிக்க எனக்கு தெரியும். கூடவே கத்துனா அது உடனே தப்பாயிடுமா? நீ ஆபீஸ்ல பல ஆம்பளைங்களோட வேலை பாக்குற, சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்க, உடனே நான் சந்தேகப்படுறதா? பல நாள் லேட்டா தானே வர, கேட்டா வேலை ஜாஸ்திங்கிற. எவங்கூட சுத்திட்டு வரேன்னு நான் உன்னை கேட்க எத்தனை நேரம்? உன்கிட்ட எவ்வளவு கோபப்பட்டிருக்கேன். என்னைக்காச்சும் டங் ஸ்லிப் ஆகி நான் பேசி இருக்கேனா? ஒரு சம்பவம் சொல்லு பார்க்கலாம். நம்பிக்கை தாண்டி வாழ்க்கை. நான் உன்னை பூரணமா நம்புறேன். அது போல நீயும் என்ன நம்பணும். கெட்டு சீரழிஞ்சு போறதுன்னா அதெல்லாம் என்னைக்கோ என்னை பொறுத்த வரைக்கும் நடந்திருக்கும். எத்தனையோ மோசமான சூழ்நிலையில கூட நான் திடமா இருந்திருக்கேன். எல்லாம் யாருக்காக? உனக்காக தான். அதை ஞாபகம் வச்சுக்கோ என்று கூறி மனசை பல தடவை நிறைத்திருக்கிறான் மோகன் இப்படி பேசி. பிறகு எப்படி அவனை தவறாக பார்ப்பது? எப்படி கேட்பது? கிடக்குது கழுத என்று விட்டுவிட்டாள். அவளுக்கே இந்த விஷயத்தில் அலுப்பு வந்துவிட்டது. எந்த ஒன்றையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாத சம மனநிலை வந்துவிட்டது நந்தினிக்கு. மாப்பிள்ளைக்கு தெரியாம விசாரிக்கட்டுமாமா? இடைஞ்சல் இருந்துச்சுன்னா சரி பண்ணிடலாம், அவருக்கு செலவில்லாம முடியும் என்று விடாப்பிடியாக கேட்ட அப்பாவை தடுத்து விட்டாள் நந்தினி. அதில் ரங்கநாதனுக்கு வருத்தம்தான். தான் விவரம் சொன்னது மோகனுக்கு தெரிய வேண்டாம் என்று வேறு அவள் கேட்டுக்கொண்டதுதான் அவருக்கு இன்னும் அதிசயமாக இருந்தது. அது அவருக்குள் என்னென்னவோ கற்பனைகளை வளர்த்தது. இன்னுமா இவர்களுக்குள் சுமூக நிலை ஏற்படவில்லை என்ற கேள்வியை எழுப்பியது. மனதில் தோன்றுவதையெல்லாம் கேட்டுவிடும் வழக்கமில்லை அவருக்கு. அப்படித்தானே இத்தனை காலமும் கழிந்திருக்கிறது என்று அடக்கிக் கொண்டார். எல்லாருக்கும் எல்லா காலமும் இப்படி குழப்பத்தோடேயே கழியுமா? இரக்கம் என்று ஒன்று இருந்தால் ஏற்றம் என்று ஒன்று இருந்துதானே ஆக வேண்டும். துன்பம் என்ற ஒன்று இருந்தால் இன்பம் என்ற ஒன்று ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் வந்துதானே ஆக வேண்டும்.
அத்தியாயம் பதினான்கு மற்றும் இறுதி அத்தியாயம். மலை போலே வரும் சோதனை யாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துவிடும். எங்கோ ஒலிக்கும் பாடல் வரிகள் அந்த குளிர் காலை பொழுதில் நந்தினியின் சிந்தனைகளை வந்து மென்மையாக நிரடத்தான் செய்தன. அப்போது அவள் அந்த மகப்பேறு மருத்துவமனையின் குளிர் சாதன படுக்கை அறைக்குள் இருந்தாள். அருகே அந்த ரங்கம்மா பாட்டி, எல்லாம் நல்லதுக்கு தான், பேசாம டெலிவரி முடியற வரைக்கும் பெட் ரெஸ்ட் எடு, ஆபீஸுக்கு முழுசா லீவை போட்டுடு, சம்பளம் வராட்டா பரவாயில்ல, உன் புருஷன் சம்பாதிக்கிறானோ இல்லையோ அதே போதும், நான் கூட இருந்து பாத்துக்கிறேன் உன்னை, லட்டு மாதிரி ஒரு பிள்ளைய நீ பெத்து எடுக்க போறியா இல்லையா பாரு, என் வாக்கும் பலிக்கும். கடவுள் அதுக்காக தான் சமயத்துல என்ன உன் பக்கத்துல வச்சிருக்கார். அன்னைக்கு நீ மயங்கி விழுந்ததை மட்டும் நான் பார்க்கலன்னு வச்சுக்கோ, பிறகு எப்போ முழிப்பு வருதோ அப்பதான் உன்னை நீ உணர்ந்திருக்க முடியும். என்ன ஆயிருக்குமோ தெரியாது. எல்லாம் அந்த அம்பாளோட கருணை. கடவுள் நல்லவாளை எப்பவுமே கைவிட மாட்டார். இல்லனா என்ன கொண்டு வந்து உனக்கு துணையா நிறுத்துவாரா? இத்தனை நாளா என்னடா இந்த பொண்ணு நம்மள கூப்பிடவே இல்லையேன்னு எனக்கு ஒரே வருத்தம். என்ன மன கஷ்டமோ ஏதோன்னு கிடந்த. எப்போ மனசுக்கு வருத்தமா இருந்தாலும் பாரமா உணர்ந்தாலும் நாலு பேரோட பேசிட்டோம்னு வச்சுக்கோ, மனபாரம் குறைஞ்சு போயிரும். போட்டு மனசை அமுக்க கூடாது. என்கிட்ட புலம்புறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம் சொல்லு? எம்புட்டு அனுபவம் கண்டவனா? என் குடும்பத்துல என்னவெல்லாம் கஷ்டம் அனுபவிச்சிருக்கேன்னு தெரியுமா உனக்கு? அதெல்லாம் சொன்னா யாரும் நம்ப மாட்டா. இந்த பாட்டி பொய் சொல்றான்னு வா. எல்லாத்தையும் கடந்துதான் வந்திருக்கேன் நான். இன்னைக்கு என் பேரன் கூட என்ன பாட்டி பாட்டின்னு கூடவே வச்சிருக்கானா அவனுக்கு என்னோட அருமை தெரிஞ்சதுதான் காரணம். குடும்ப நடப்புகள் எல்லாத்தையும் கூடவே இருந்து பார்த்தவன் அவன். நல்ல வேளை உனக்கு நான் இருக்கேன். உங்க அம்மா அப்பா மெதுவா வரட்டும், நான் பாத்துக்கிறேன். ஒன்னத்துக்கும் நீ பயப்படாத. பாட்டி சொல்ல சொல்ல நந்தினியின் பயம் அத்தனையும் பனி போல விலகிவிட்டது என்பது என்னவோ உண்மைதான். வயிற்றை அங்கும் இங்கும் பிடித்து பார்த்து எல்லாம் சரியாதான் இருக்கு என்றாள் ரங்கம்மா பாட்டி. எட்டு பிள்ளைகளை பெற்று எத்தனையோ பேருக்கு பிரசவமும் பார்த்தவள். அவள் கைக்கு தெரியாத அனுபவமா? டாக்டர் சொன்னபடி பெட் ரெஸ்ட் எடுப்பது என்ற முடிவுக்கு வந்து விட்டாள் நந்தினி. கோகிலாவை கூப்பிட்டு விட்டாள். அடுத்த நொடியே வந்து விட்டாள் அவள். விடுப்பு கடிதத்தை எழுதி கையொப்பமிட்டு கொடுத்தாள். கூடவே ஒரு மெடிக்கல் சர்டிபிகேட்டையும் இணைத்து அனுப்பினாள். கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்ற ஒரு வார்த்தையோடு நிறுத்தி கொண்டான் மகேந்திரன். ரங்கநாதனும் பங்கஜமும் ஓடோடி வந்து விட்டார்கள். இனிமே நாங்க பாத்துக்கிறோம், நீங்க சிரமப்பட வேண்டாம் பாட்டி என்றார்கள் ரங்கம்மா பாட்டியை பார்த்து. நந்தினிதான் இல்ல பாட்டி இருக்கட்டும் என்றாள். அம்மாவும் பாட்டியும் மாறி மாறி இருந்து கொள்ளலாம் என்றாள் நந்தினி.
ரங்கநாதனுக்கு நிலை கொள்ளவில்லை. சிவனேசனுக்கு உடனே சொல்லி அவர் வந்ததும் அவரை சேர்த்து கட்டிக்கொண்டு தன் மகிழ்ச்சியை அபாரமாய் வெளிப்படுத்தினார். பலவீனப்பட்டிருக்கும் கருவை பலப்படுத்தி நல்லபடியாய் குழந்தையை பெற்றெடுத்து மோகனின் கையில் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசை வந்திருந்தது நந்தினிக்கு. திருமணமாகி இத்தனை ஆண்டு இடைவெளியில் ஜனித்திருக்கும் உயிர் இது நாள் வரை அந்த குறைதான் தன்னை இப்படி ஒட்டவிடாமல் பிரித்து வைத்திருக்கிறதோ என்று கலங்கடித்த விஷயம். எதிர்பாராத ஒரு நன்னாளில் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த கரு. அதுவும் அவன் ஊரில் இல்லாத சமயம். ஒருவேளை இந்த கால தாமதமே தன்னை அவனிடமிருந்து விலகியிருக்க செய்திருக்குமோ என்ற ஒரு சந்தேகமும் அவளுக்கு உண்டுதான். தான் தாய்மையுற்றிருக்கிறோம் என்பதை உணராத சிற்சில மாற்றங்களை சமீப நாட்களில் அவள் தன் உடல் ரீதியாக உணரத்தான் செய்தாள். ஆனால் எதை நினைத்து எப்படி அவனிடம் சொல்வது? மனக்கலக்கத்தினாலும் அழுத்தத்தினாலும் ஏற்படும் மாற்றங்களோ என்று ஒரு சந்தேகமும் அவளிடம் இருந்தது. எல்லாமும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. இதை கேட்டால் மகிழ்ச்சி கொள்ளாமல் போவானா மோகன்? இது நாள் வரையிலான ஒட்டியும் ஒட்டாமலுமான நிலை அவனிடமிருந்து விலகி போகுமா? அவள் மனம் ரொம்பவும் எதிர்பார்க்க ஆரம்பித்தது. மாப்பிளைய பிடிக்க முடியல என்கிற மன வருத்தத்தோடு வந்து நின்றார் ரங்கநாதன். இப்படியா ஒரு மனுஷன் போனை ஆஃப் பண்ணி வச்சிருப்பான்? எப்ப போட்டாலும் லைன் கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டு போன் வச்சிருப்பார்னு சொன்னியே, அந்த இன்னொரு நம்பரை வாங்கி வைக்க வேண்டாமா? என்ன பொண்ணுமா நீ? ஊர்ல பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, அவளை தனியா விட்டுட்டு வந்திருக்குமேங்கிற என்ன வேண்டாம் ஒருத்தனுக்கு? இந்த விஷயத்த முதல்ல அவர்கிட்ட சொல்லுவாங்களா அல்லது மூணாவது மனுஷங்கிட்ட சொல்லி சொல்ல சொல்லுவாங்களா? ரொம்ப கேவலமா இருக்குமா இத நினைச்சா? அழாத குறையாய் புலம்பினார் ரங்கநாதன். என்ன ஆறுதல் சொல்வதென்று தெரியாமல் பிடித்து வைத்த பிள்ளையாராய் நின்றார் சிவனேசன். சந்தோஷத்தில் என்ன பேசுவதென்றே அவருக்கு தெரியவில்லை. அடுத்த இரண்டாவது நாள் காலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நேரே மருத்துவமனைக்கே வந்து நின்றான் மோகன். வந்ததும் வராததுமாக அவளை ஆவல் பொங்க பார்த்து சொன்னான். ஒரு வழியா எல்லாத்தையும் தலைமுழுகிட்டு வந்துட்டேன். இனிமே எந்த சனியனும் நம்ம கிட்ட ஒட்டாது. நம்ம பையன்தான் உன்னோட வயித்துல ஜனிச்சு எல்லா தீமைகளையும் விரட்டிட்டான் போல இருக்கு. இனிமே உன்னை கூடவே இருந்து முழுக்க முழுக்க கவனிக்க வேண்டிதான். அதுதான் என்னோட வேலை. ஓகேயா? அவனின் வார்த்தைகள் நந்தினியை தாழ முடியாத சந்தோஷத்தில் ஆழ்த்தின. அவள் உள்ளம் குதூகலித்தது, உடம்பு சிலிர்த்தது. எல்லாத்தையும் தலைமுழுகிட்டேன் என்று அவன் சொன்னதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருப்பதாய் அந்த நேரத்தில் அவள் உணர்ந்தாள். மோகன் தனது எல்லா பின்னடைவுகளையும் சேர்த்துத்தான் சொன்னான் என்பது நெருக்கமாய் வந்து அமர்ந்து அவள் கைகளை ஆதரமாய் பிடித்து கொண்டு அவள் மணிவயிற்றில் இன்னொரு கையையும் மென்மையாய் படரவிட்ட அந்த பொன்னான கணத்தில் பரிபூர்ணமாய் உணர்ந்தாள் நந்தினி.
நானே எதிர்பார்க்காத அதிசயமா எங்க ஆபீஸ்லயே எனக்கு ப்ரமோஷன் போஸ்டிங் கிடைச்சிருச்சு. வர்ற வெள்ளிக்கிழமை ஜாயின் பண்றேன். இதோ போஸ்டிங் ஆர்டர். சொல்லியவாறே அந்த ஆர்டரை எடுத்து நீட்டினான் நந்தினியிடம். அறைக்கு வெளியே இருந்து இந்த நிகழ்வை தவிர்த்து விடக்கூடாது என்பது போல் ஆர்வத்தோடும் ஆதங்கத்தோடும் பார்த்து கொண்டிருந்தன நான்கு ஜோடி கண்கள். உணர்ச்சி மேலீட்டில் அவர்கள் அத்தனை பேர் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் கோடுகள் சரம் சரமாய் இறங்கி இருந்தன என்பதை சொல்லியா தெரிய வேண்டும். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் நாவல் முற்றும். குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ளேயோ அல்லது அப்பா அம்மாவோடவோ மாமனார் மாமியாரோடவோ யாரோட இருந்தாலும் வீட்டுல அந்த தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா எல்லா பிரச்சனையும் பனி போல நீங்கிடும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க நடைமுறையில. அது முழுக்க முழுக்க உண்மை. அந்த உண்மை அடிப்படையா வச்சியே இந்த நாவல் வந்து முடிஞ்சு நல்ல சுமூகமா இந்த கதை முடிஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுதான். ஆனா அது வந்து உடனே சரி பண்ணிக்கணும். அவன் இப்படி நினைப்பானோ இல்ல மனைவி இப்படி நினைப்பாளோ அப்படிங்கிற மாதிரி ஆள் ஆளுக்கு நினைச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு மனசையும் பாரமாக்கிட்டு யாரோடவும் அதை பத்தி பேசாம தனக்குள்ளேயே வச்சு அமுக்கிட்டு இருந்தா எந்த ஒரு விஷயமும் விடிவு வரவே வராது. நம்ம ரங்கம்மா பாட்டி சொன்ன மாதிரி கடைசியில அந்த பாட்டி வந்தாலும் நச்சுன்னு விஷயத்த சொல்லிடுறாங்க. நான் எதுக்கு இருக்கேன், அனுபவப்பட்டவன் நான் இருக்கேன், என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன அப்படிங்கிற யதார்த்தமா கேட்கறது நல்ல விஷயமா இருக்கு. ஆனா கதை முழுக்க இருக்கக்கூடிய, அதாவது நந்தினி நினைக்கிறதாகட்டும் அல்லது மோகன் நினைக்கிறதாகட்டும் நடந்து கொள்வதாகட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப இதமா மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி இந்த கதை முழுக்கவே தோணுது. அதுக்காக தான் இந்த கதையை நம்ம சேனல் மூலமா கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கதையில உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் எது? நந்தினியா, இல்ல மோகனா, இல்ல நந்தினியோட அப்பா ரங்கநாதனா, இல்ல மோகனுடைய அப்பா சிவனேசனா, இல்ல நம்ம ரங்கம்மா பாட்டியா? யார் அப்படிங்கிறத கண்டிப்பா கருத்து இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.